அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். இப்பொழுது எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய நதி என்கிற சிறுகதையைத்தான் உங்களுக்கு வாசிக்கப் போகிறேன். இப்பொழுது சிறுகதைக்குள் போகலாம். நதி சிறுகதை. ஆறு பனியில் நனைந்து போய் கிடந்தது. அசைவற்றிருந்த நீரை பார்த்ததும் உடம்பு சிலிர்த்தது. குளிர் என் உடலை கட்டித் தழுவி இறுக்கியது. கைகளை மார்புக்கு குறுக்காக கட்டிக்கொண்டேன். நேரமாகுதே, வைத்தியர் அண்ணாவிடம் தனிந்த குரலில் சொன்னார். அண்ணா பல் தேய்த்து விட்டு மீதி இருந்த மாமர இலை துணுக்கை வீசினான். குனிந்து வாய் கொப்பளித்து விட்டு சரேல் என்று நீரில் பாய்ந்தான். சட்டென்று மௌனம் கலைந்து ஆறு குலுங்கி சிரித்தது. நானும் நீரில் இறங்கினேன். தண்ணீரின் குளிர் என் கால் வழியாக கொடிவீசி படர்ந்து மேலேறியது. ஒரு வினாடி தயங்கினேன். பிறகு மெதுவாக உறுதியுடன் நீரில் அமர்ந்தேன். மெதுவாக அள்ளி அணைத்து இறுக்கி மூச்சு திணற வைக்கும் குளிர். இடுப்பு, மார்பு, முகம் முழுவதுமாக. எழுந்து துண்டால் தலை துவட்டி கொண்டேன். அதே துண்டை நீரில் அலசி பிழிந்து உடுத்து கொண்டேன். ஈர உடைதான் சம்பிரதாயம். மனமும் உடலும் அறிவும் குளிரில் உறைந்து செயலற்று போயிருந்தது போல தோன்றியது. ஆற்றில் நீர்ப்பரப்பின் ஒரு வாழை மட்டை மிதந்து போனது. காரணமின்றியே அதை கண்களால் பின்தொடர்ந்தேன். தேவையில்லாமல் செங்கதலி என்று நினைத்து கொண்டேன். வைத்தியர் சாமான்கள் அடங்கிய பெட்டியை தலையில் எடுத்துக்கொண்டார். அண்ணா ஈரத்துணிக்கு மேல் சிவப்பு துண்டை கட்டிக்கொண்டான். அவன் முகத்தை கவனித்த போது எனக்குள் சிலீரிட்டது. இறுகின முகம், கண்களில் ஈர பளபளப்பு, உதடுகளை கடித்திருந்தான். மனம் பொங்கியது. அவனருகே போய் தோளில் கை வைத்து பரிவுடன் ஏதாவது சொல்ல வேண்டும் போல் இருந்தது. போலாமா? பெரியப்பா, சோமன், அண்ணா, ஊர்க்காரர்கள் டடும் டம் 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 என்று விம்மி துடிக்கும் பறையொலி. நடந்தோம். மௌனச் சுமை. ஆற்றங்கரையோரமாக பச்சை பசேல் என்று துடலி முட்கள் படர்ந்து வேலியிட்டிருந்த மாசாணம். தாத்தாவும் பெரியப்பாவும் பெயர் தெரியாத எத்தனையோ பேரும் சாம்பலான இடம். பெரியப்பாவின் சிதை கூட்டிய இடத்தில் அந்த தென்னங்கன்று இப்போது சிறு மரமாக சிறகு விரித்திருந்தது. பெரிய அடிமரத்துடன் நிறைய தென்னைகள் சிறகடித்து சலசலத்தன. புதிய மரங்களுக்கு இடம் விட்டு இங்கு எத்தனை தென்னை மரங்கள் பட்டு போயிருக்கும். மஞ்சன மரத்தடியில் எரிந்து சாம்பலான சிதை. செவ்வக வடிவ குழி கருப்பாக வாய் திறந்திருந்தது. அது நான்கு புறமும் பச்சை இலைகள் அனல் பட்டு வாடி கருகியிருந்தன. மனம் ஆச்சரியமாக, சாதாரணமாக, மிகவும் சாதாரணமாக இருந்தது. துயரமும் இல்லாமல் மகிழ்ச்சியும் இல்லாமல் வெறிச்சிட்டு.
8 மாசம் முன்பு லீவு முடிந்து புறப்படும் போது அம்மா பின்னாலேயே வந்தாள். சிரிப்பிருந்தது. எனினும் முகத்தில் ஒரு ஏக்கம், தழும்ப போகும் கண்கள். எனக்கும் மனம் இறுகி துடித்தது. நடந்து கொஞ்ச தூரம் போய் திரும்பி பார்த்தேன். செக்கச் செவேல் என்று தென்னை மரம் காய்ந்து குலுங்கி நிற்க அதன் கீழ் நின்று கொண்டிருந்தாள். எழுதி மாட்டிய படம் போல சிவப்பு ஜாக்கெட்டும் வெள்ளை முண்டும் விரிந்து பளபளக்கும் விழிகளுமாக. வைத்தியர் சடங்குகளை 20 வருட தொழில் திறமையுடன் செய்து கொண்டிருந்தார். நிறம் மங்கி போன புராதான ஓவியம் போல அந்த காட்சியும் சுற்றுப்புறமும் என்னை சுற்றி விரித்தன. பறையொலி எங்கோ கேட்டது. வைத்தியர் ஒரு ஓட்டுத்துண்டால் குழியின் உள்ளிருந்து எரிந்து வெண்மையான எலும்புகளை லாவகமாக இடுக்கி எடுத்து தயாராக வைத்திருந்த புதிய மண்பானைக்குள் போடுகிறார். சடங்குகள். என் கண்களுக்கு முன் அந்த கரிய குழியும் அதனுள் குவிந்திருந்த சாம்பலும் மட்டும்தான் மீதியிருந்தன. அடிநாதமான அந்த பறைகளின் விம்மல். அம்மாவின் நெற்றி ஓரம் இந்திரா காந்தி மாதிரி நரையோடி இருக்கும். 55 வயது என்று அவளை பற்றி சொல்ல ஒரே ஆதாரம் அதுதான். மெலிந்தது என்றாலும் உறுதியான உடம்பு. எந்த வேலையும் செய்ய அஞ்ச மாட்டாள். ஒரு சமையலறையின் முழு வேலையும் செய்து முடித்த பிறகு 2 பசுக்களை பராமரித்து இடைப்பட்ட மணிகளில் சாரா தோமஸும் தகழி சிவசங்கரம் பிள்ளையும் வாசித்து அக்கம் பக்கத்து பெண்களுக்கு சுருக்கமாக கதை சொல்லி அம்மா ஒரு சரித்திரம் மாதிரி தான் வாழ்ந்துவிட்டு போயிருக்கிறாள். அம்மாவின் சின்ன வயது படம் இல்லை. எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதல் அவள் இப்படித்தான் இருக்கிறாள் என்று தோன்றுகிறது. அந்த கண்கள், அவள் பேசுவது சிரிப்பது எல்லாம் பெரும்பாலும் அவற்றால் தான். சின்ன பமேரியன் போல பின்தொடர்ந்து வந்த அவள் பார்வைதான் கடைசி நினைவு. தந்தி கிடைத்தது. ரயிலேறி நான் வந்தபோது என் வீடு எனக்கு அந்நியமாக இருந்தது. அம்மா ஒரு பிடி சாம்பலாகி போயிருந்தாள். அவள் நிறைந்திருந்த வீட்டில் உறவினர்களும் மௌனமும். எலும்புகளை போட்டு முடித்து சிவப்பு துண்டால் அந்த பானையை மூடி கட்டி வாழை இலையில் சுற்றி வைத்திருந்த மலர் மாலையை அதற்கு அணிவித்து வைத்தியரின் தேர்ந்த விரல்கள் இயங்குவதை வெறித்தபடி நின்றேன். வைத்தியர் அண்ணாவை பார்வையால் கூப்பிட்டு மண்வெட்டியை தந்தார். அதை வாங்கிய போது அவன் கைகள் துடித்தன. முகத்தில் நிழல் விழுந்து விட்டது போல் இருந்தது. பறையொலி உச்சத்துக்கு வந்தது. மண்வெட்டியை இழுத்து கொண்டே இடப்புறமாக சுற்றி வந்து அண்ணா நின்றான். பிறகு விம்மிய உதடுகளை கடித்தபடி 3 முறை மண்ணை அள்ளி குழிக்குள் போட்டான். வைத்தியர் உடனே மண்வெட்டியை வாங்கி பரபரவென்று இயங்க குழி நிரம்பியது. ஒரு மண்மேடாக உருமாறியது. சிறிய பெட்டியில் கட்டி வைக்கப்பட்டிருந்த தென்னங்கன்றை வைத்தியர் எடுத்து அண்ணாவிடம் தந்தார். பறை விம் விம் என்றது. அண்ணா அதை மண்மேட்டில் நட்டு குடத்திலிருந்து நீர் மொண்டு ஊற்றி இடப்புறமாக சுற்றி வந்து வணங்கினான். நானும் சோமன் அண்ணாமும் நமஸ்கரித்தோம். சடங்குகள் தொடர்ந்தன. பறையொலி அந்த பகுதியையே அமங்கலமாக மாற்றியது. மரக்கிளைகளில் பறவைகள் பயந்து சிறகடித்தன. அண்ணா வெளிப்படையாகவே விம்மி விம்மி அழ ஆரம்பித்தான். வைத்தியர் பானையை அண்ணா தலையில் எடுத்து தந்தார். மெதுவாக நடக்க ஆரம்பித்தோம். பறை தேம்பியது. எங்கள் சுவாசத்தில் அதன் விம்மல்கள் கரைந்தன.
பறையொலியே எங்கள் சுவாசமாகியது. மறுபடி ஆற்றங்கரை வழியாக நடந்து வீட்டுக்கு வந்தபோது பகல் வெளிரத் தொடங்கியிருந்தது. வீட்டுக்குள் இருந்து பீத்து கொண்டு வருவது போல கூட்டமாக அலறல்கள் வெளியே வந்தன. என் மனம் குலுங்கி போனது. கட்டுப்படாமல் கைகள் நடுங்கின. முற்றத்தில் மெழுகி கோலமிட்ட வட்டத்தின் நடுவில் அண்ணா பானையை வைத்தான். வாழை இலை, மரக்காலில் நெல், பழம், சர்க்கரை, பூ, செம்பில் துளசி நீர், குத்துவிளக்கு. குத்துவிளக்கு கூட ஒருவித அமங்கலம் இருந்தது. அழுகை ஒரு புயல் போல என்னை சுற்றி வீசி அடித்தது. என்ன நடக்கிறதென்றே புரியாமல் ஒருவித பித்து பிடித்தார் போன்ற நிலை. பெண்கள் வலம் வந்து வணங்கி தட்சணை போட்டு பூ போட்டு பூஜை செய்து அம்மா என்று நினைத்தபோது என் மனம் இளகி பேயாட்டம் போடவில்லை. உயிருடன் அவள் இருந்தபோது அவளை பிரிந்திருக்கிறோம் என்ற நினைவே என்னை அலைக்கழிப்பதுண்டு. சடங்குகள் முடிந்தபோது சூரியன் உச்சிக்கு போயிருந்தான். மறுபடியும் அண்ணா பானையை தலையில் ஏற்றி கொண்டான். மரத்த மனத்துடன் தொடர்ந்து போகும்போது இதெல்லாம் நிஜம்தானா என்று சட்டென்று ஒரு நினைவு எழும்பியது. ஆறு ஒளி பெற்றிருந்தது. அலையடித்த போது கண்கள் கூசின. எனக்கு மிகவும் பரிச்சயமான ஆறு இது. என் இளம் பருவத்து தோழி. மழையில் அவளுடைய துள்ளல், இரவில் அவளது மௌனம், பனி பெய்யும் காலையில் அவளது ஞானம். எத்தனை நெருக்கமானவள் இவள் எனக்கு. இன்று எனக்கு ஆறே பரிச்சயமே இல்லாத புதிய இடம் போல தோன்றியது. வளைவு திரும்பி இருமுனைகளும் மறைய முதலும் முடிவும் இல்லாமல் அனந்தமான ஒரு வழிப்பாதையாக பாய்ந்து செல்லும் அவளுக்குள் எனக்கு தெரியாத ஆயிரம் ஆயிரம் ரகசியங்கள் இருப்பதாக தோன்றியது. இடுப்பளவு ஆழம் கூட இல்லாத ஆற்றுக்கு பல்லாயிரம் மைல் ஆழம் இருப்பதாக நினைத்தேன். ஒரு நிமிஷம் உடம்பு நடுங்கி சிலிர்த்தது. அண்ணா ஆற்றில் இறங்கி இடுப்பளவு நீரில் நின்று கொண்டான். அம்மா என்று விம்முவது போல தோன்றியது. பானையை பின்பங்க வழியா போட்டுட்டு திரும்பி பாராம முங்குறது, வைத்தியர் சொன்னார். அண்ணா பானையை நழுவ விட்டான். மூழ்கினான். திரும்பி பார்க்கவில்லை. திரும்பி பார்க்க வேண்டாம். திரும்பி பார்த்தவன் வாழ்ந்ததில்லை. பானை மூழ்கியது. பூக்கள் இரத்த சிவப்பில் செம்பருத்தியும் அரளியும் தெச்சியும் பழுப்பு நிற செண்பகமும் மெதுவாக மிதந்து கழித்து ஓடி அவை மறைந்தன. சுடப்படாத மண்பானை. நீரில் நீல நிற ஆழத்திலிருந்து குமிழிகள் வந்தன. பிறகு சுளிப்பு, பின் நீர்ப்பரப்பு மௌனமாகியது. முங்குறது நாளியாகுதே, வைத்தியர் சொன்னார். நீரில் இறங்கினேன். மூழ்கினேன். வாய் தடதடத்தது. மறுபடி தலை துவட்டி கரையேறினேன். சோமன் அண்ணா வைத்திருந்த புதிய வேட்டியை உடுத்தி கொண்டேன். பசித்தது. நதி எதுவும் நடக்காதது போல ஓடிக்கொண்டிருந்தது மௌனமாக. நன்றி, வணக்கம்.